என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அக்டோபர் மாதத்தில் இறுதி வாரத்தை மண்ணுரிமை வாரமாக கடைபிடித்து வரும் நிலையில் இன்று விழுப்புரத்தில் விசிக பொதுச் செயலாளர் விழுப்புரம் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் தலைமையில் பஞ்சமி நிலங்களை மீட்போம் கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் வீரபாண்டியன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு கருத்துக்களை வழங்கினர். இந்த நிகழ்வில் விசிக ஒருங்கிணைந்த விழுப்புரம் மாவட்ட செயலாளர்கள் பெரியார், விடுதலை செல்வன், வழக்கறிஞர் திலீபன், அறிவுக்கரசு, பொன்னிவளவன், மலைசாமி, தனஞ்செழியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பட்டியல் சமூக மக்கள் மிக குறைவாக நிலம் வைத்திருக்கிற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை எடுக்கப்படுகிற விவசாய கணக்கெடுப்பில் ஒவ்வொரு ஐந்தாண்டிலும் பட்டியல் சமூக மக்கள் வைத்திருக்கிற நிலம் மட்டும் தமிழ்நாட்டிலே குறைந்து கொண்டே போகிறது. இதற்கு காரணம் இவர்களுக்கு உரிமையான நிலங்கள் மீட்கப்பட்டு அவர்களுக்கு ஒப்படைக்கப்படாததுதான். எனவே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பட்டியல் சமூக மக்களுக்கு உரிமையான பஞ்சமி நிலங்களை மீட்டெடுத்து உரிய தகுதியானவர்களுக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அந்த கோரிக்கையின் அடிப்படையிலே இன்றைக்கு இடதுசாரி கட்சி தலைவர்களும் இந்த கருத்தரங்கிலே பங்கேற்று அதை வலியுறுத்தி இருக்கிறார்கள். இதை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு தேர்தல் ஆணையம் தமிழ்நாட்டு உட்பட பன்னிரண்டு மாநிலங்களில் தீவிர சிறப்பு வாக்காளர் திருத்த நடவடிக்கையை துவக்குவதாக அறிவித்திருக்கிறது. இது தொடர்பாக திமுக, விசிக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் தொடர்ந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணையில் இருக்கும் போதே அடுத்த கட்ட நடவடிக்கையை தேர்தல் ஆணையம் அவசர அவசரமாக மேற்கொண்டிருப்பது பீகாரை போலவே தமிழ்நாட்டிலும் சட்டப்பேரவை தேர்தலிலே குழப்பம் விளைவித்து பாஜக கூட்டணியை வெற்றி பெறச் செய்வதற்கு சதி நடக்கிறதோ என்ற சந்தேகத்தை எழுப்புகிறது. எனவே உச்சநீதிமன்றம் அடுத்த விசாரணை நவம்பர் நாலாம் தேதி போட்டிருக்கிற நேரத்தில் அதற்கு உள்ளாகவே இப்படியான அறிவிப்பை தேர்தல் ஆணையம் செய்திருப்பது கண்டனத்துக்குரியது. இது சட்டவிரோதமானது. எனவே இந்த நடவடிக்கையை நிறுத்த வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதற்காக நவம்பர் இரண்டாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறார்கள். அனைத்து கட்சிகளும் அதில் பங்கேற்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். குறிப்பாக இன்றைக்கு ஆட்சியை பிடிக்கும் கனவிலே இருக்கின்ற நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய கருத்தியல் எதிரி என்று பாஜகவை மேடையிலே பேசுகிறார். ஆனால் பாஜகவின் திட்டங்கள் எதையும் அவர் எதிர்ப்பது கிடையாது, அதற்காக கண்டனம் தெரிவிப்பது கிடையாது. இன்றைக்கு இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கையும் அனைத்து கட்சிகளும் எதிர்த்து கொண்டிருக்கிற நேரத்தில், இந்தியா முழுவதும் இதற்காக எதிர்ப்பு கிளம்பி இருக்கிற நேரத்தில் விஜய் அவர்கள் இதை பற்றி என்ன சொல்லுகிறார்? இதை எதிர்க்கிறாரா இல்லையா, அதை வரவேற்கிறாரா என்று அவர் விளக்கம் அளிக்க வேண்டும். இன்றைக்கு பாஜக தான் விஜயை இயக்குகிறது என்பது இன்றைக்கு வலுவான ஐயம் மக்கள் மத்தியிலே எழும்பியிருக்கிறது. அதிலும் குறிப்பாக கரூர் சம்பவத்துக்கு பிறகு அது தெளிவாகி இருக்கிறது. இந்த நிலையில இந்த எஸ்ஐஆர் என சொல்லப்படும் இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கையை விஜய் எதிர்க்கவில்லை என்றால், எதிர்த்து போராடவில்லை என்றால் அவர் பாஜகவினுடைய கையால் தான் என்பது வெட்ட வெளிச்சமாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், பஞ்சம நிலம் குறித்து பார்த்தீங்கன்னாக்கா சார், போராட்டம் நடத்துங்க, அடுத்து ஏதாவது ஆர்ப்பாட்டத்தில் ஏதாவது ஈடுபட வாய்ப்பு இருக்குங்களா? அது முரசல் அது மாதிரி பஞ்சம நிலம் இருக்குன்னு இது பண்ணுறாங்க, அது குறித்து ஏதாவது கண்டிப்பாங்க
முரசொலி தொடர்பாக ஏற்கனவே நீதிமன்றம் அதை தெளிவாக சொல்லிவிட்டார்கள். இது ஒரு அவதூறு பிரச்சாரம், அது ஏற்கனவே விளக்கம் அளிக்கப்பட்டு விட்டது. ஆனால் தமிழ்நாடு முழுவதும் ரெண்டரை லட்சம் ஏக்கர் நிலம் கண்டறிக்கப்பட்டதாக தமிழ்நாடு அரசு சார்பில் அதிமுக ஆட்சி காலத்தில் சொல்லப்பட்டது. அப்படி கண்டறியப்பட்ட நிலங்களையாவது பிரித்து கொடுக்க வேண்டும். ரெண்டரை லட்சம் ஏக்கரில் பத்து சதவீத நிலத்தையாவது முதலில் பிரித்து கொடுக்க வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்களை வலியுறுத்துகிறோம். இந்த அக்டோபர் இறுதி வாரத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி நில உரிமை மீட்பு வாரம் என்று கடைபிடிக்கிறோம். அதிலே இதை ஒரு பிரச்சார இயக்கமாக நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம்.
சார்? வருவாய்த்துறை அலுவலகங்களை பார்த்தீங்கன்னாக்கா இதோட தகவல்லாம் இருக்குன்னு சொல்றீங்க, அவங்க குறித்து ஏதாவது கண்டனம் தெரிவித்து அங்கே ஏதாவது போராட்டத்தில் ஈடுபட வாய்ப்பு உண்டு?
இல்லை, வருவாய்த்துறை அலுவலர்கள் இதற்கான ஆவணத்தை தனியாக பராமரிப்பு, ஒவ்வொரு வட்டாட்சியர் அலுவலகத்திலும் இதற்காக தனியாக ஆவணங்கள் பராமரிக்கப்படுகின்றன. அவர்கள் இது மாதிரி ஜமாபந்தி நேரத்தில் அதை அவர்கள் கொண்டு வந்து காட்ட வேண்டும், அந்த கணக்கை ஒப்படைக்க வேண்டும் என்று இருக்கிறது. அதை காலப்போக்கிலே சரியாக அவர்கள் செய்யவில்லை. இந்த அரசாணையை சரியாக நிறைவேற்றும்படி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்த வேண்டும்.
சேலம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் கூட்டரங்கில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அறிவர் அம்பேத்கர் போக்குவரத்து தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாநில பேரவைத் தலைவர் அர்ஜுனன், பேரவை பொதுச் செயலாளர் பொன்னுசாமி, சேலம் மண்டல பொதுச் செயலாளர் முருகன், சேலம் மண்டல தலைவர் திருச்செங்கோடு முருகன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கடந்த இரண்டு மூன்று நாளைக்கு முன்பதாக நிரந்தர ஓட்டுநர்களை அவருடைய கையெழுத்தை பெற்று தினக்கூலி ஓட்டுநரை பணியில் அமர்த்தி இடைப்பட்ட தொகையை ஒரு ஐந்து பேர் கையாடல் செய்ததாக பத்திரிகையிலே செய்தி வந்திருக்கிறது, தொலைக்காட்சியிலும் செய்தி வந்திருக்கிறது. அதிலே எங்களுடைய தொழிற்சங்கத்தை சேர்ந்தவர் பெருமாள் என்கிறவர் எங்களுடைய விடுதலை சிறுத்தைகளுடைய அறிவர் அம்பேத்கர் போக்குவரத்து தொழிலாளர் விடுதலை முன்னணியுடைய மத்திய சங்க துணைத் தலைவராக இருக்கக்கூடிய பெருமாள் அவர்களுடைய பெயரும் அதில் வர வந்திருக்கிறபடினாலே எங்களுடைய நிர்வாகியை இது குறித்து விசாரித்து இதனுடைய உண்மைத்தன்மையை அறிய வேண்டும் என்கின்ற வகையிலே இன்றைக்கு நான் சேலத்திற்கு வந்திருக்கிறேன். எங்களுடைய நிர்வாகியை மற்றிருக்கிற தொழிலாளர்களையும் அழைத்து இது சம்பந்தமாக விசாரித்த பொழுது இதிலே கையாடல் எதுவும் நடைபெறவில்லை. தினக்கூலி ஓட்டுநர்களை ஓட்டுநர்கள் பற்றாக்குறையின் காரணமாக தமிழ்நாடு முழுக்க அனைத்து போக்குவரத்து கழகங்களிலும் தினக்கூலி, அதாவது தினக்கூலி என்றால் அன்றன்றைக்கு வந்து அவர்கள் வேலை செய்துவிட்டு அன்றைய கூலியை பெற்று செல்ல செல்ல வேண்டும். அப்படிப்பட்டதான ஒரு நிலை இன்றைக்கு இருக்கிறது. எல்லா போக்குவரத்து கழகங்களும் இது நடைமுறையில் இருக்கிறது. இப்பொழுது ஏறக்குறைய ஒரு மூவாயிரத்தி இருநூறு பேர் இன்றைக்கு இப்போ ஆட்கள் எடுப்பதற்காக எல்லா வேலையும் முடிந்திருக்கிறது. அது இந்த மாதமோ அல்லது நவம்பர் மாதத்திலே அந்த பணியாளர்களை நியமித்து விடுவார்கள். அதுவரையில் இவர்களையெல்லாம் வைத்து வேலையை வாங்கி பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாத வந்து வண்டியை இயக்க வேண்டும் என்கின்ற வகையிலே இவர்களுக்கு அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அறிவுரையின் அடிப்படையில் இந்த தினக்கூலி ஓட்டுநர்களை, அதாவது கான்ட்ராக்ட் ஓட்டுநர்களை வைத்து இவர்கள் பணி வாங்கியிருக்கிறார்கள். ஒருவருக்கு வேலை செய்யாத ஒரு நிரந்தர தொழிலாளிக்கு வருகை பதிவு அட்டண்டன்ஸை கொடுத்துட்டு அவருக்கு பதிலாக இந்த தினக்கூலி நடத்துனரை பணி வாங்கியிருந்தால் அது தவறு. அப்படியானால் அது கையாடல் என்கிற வகையிலே வரும். என்னுடைய விசாரணையில் அப்படி எதுவும் நடைபெறவில்லை. நிரந்தர தொழிலாளருடைய அவருடைய பெயர் போடப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த தினக்கூலி தொழிலாளருடைய அவர்களுக்கு வேலை வாங்கி கொண்டு அவர்களுக்கு என்ன சம்பளமோ அந்த சம்பளம் மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பதினோரு லட்சம் ரூபாய் மோசடி என்பது அல்ல, அந்த பதினோரு லட்சம் ரூபாய் தினக்கூலி தொழிலாளர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கூலி, அவருக்கான சம்பளத்தொகை. அந்த சம்பளத்தை பெற்றுக்கொண்ட அவர்கள் ஏறக்குறைய பத்து கோடிக்கு மேல் இந்த நாட்களிலே வசூல் செய்வதாக செய்திருப்பதாக இப்போ என்னுடைய விசாரணையிலே தெரிவி வருகிறது. ஆகவே எங்களுடைய தொழிற்சங்கத்தை பொறுத்தவரை நாங்கள் அவருடைய விசாரித்த வகையில் இன்னும் இருக்கின்ற தொழிலாளர்கள், என்னுடைய நிர்வாகிகள் சேலத்தைச் சேர்ந்த இவர்களெல்லாம் விசாரிக்கிற பொழுது இது ஊழல் என்பது அல்ல, இது தினக்கூலி தொழிலாளருக்கு கூலியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அது சம்பந்தமாக இன்றைக்கு நான் மேலாண் இயக்குனர் அவர்களை சந்திக்க இருக்கிறேன். இந்த கோரிக்கையை மேலாண் இயக்குநரிடத்திலே சொல்லி அவர்கள் மீது நிர்வாகம், அதாவது சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பொதுமக்களிடமிருந்தோ அல்லது பத்திரிகையிலோ ஊடகத்திலோ ஒரு தொழிலாளியை குறித்து எந்த செய்தி வந்தாலும் உடனடியாக அவர்களை தற்காலிக வேலை நீக்கம் செய்வது நடைமுறையில் இருக்கிறபடினாலே அப்படி செய்திருக்கிறார்கள். நான் இன்றைக்கு மேலாண் இயக்குநரை சந்தித்து நடைபெற்றிருக்கிறது ஊழல் அல்ல, கையாடல் அல்ல, அது கொடுக்கப்பட்டிருக்கிற கூலி, கொடுக்கப்பட்டிருக்கிற சம்பளம் என்பதை நான் வலியுறுத்தியிருக்கிறேன். இதை நான் இன்றைக்கு எங்களுடைய தொழிற்சங்க நிர்வாகி அல்லது இதில் இருக்கிற யாரும் ஊழல் செய்யவில்லை என்பது என்னுடைய விசாரணை தெரிய வருகிறது என்பதை நான் ஊடகத்திற்கும் மக்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டிய கடமை இருக்கிறபடினாலே அதை நான் உங்கள் மத்தியிலே தெரிவிக்கிறேன்.
அஞ்சு பேர் காலதாமதம் அது எல்லாமே சொன்னாங்க. பணியில கவனம் செலுத்தல அப்படின்லாம் கூட சொல்லியிருக்காங்க.
இல்லை, அது வந்து சாதா, அது வந்து பார்த்திங்கன்னா சின்ன இது இது இருக்கும்.
ஆ ஆ
அதை சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான சில காரணங்கள் இருக்கும், அது பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
ஊழல் என்பது அது மே ஒரு கடுமையான குற்றம். ஒரு ஒருத்தர் மீது ஊழல் குற்றச்சாட்டு என்பது கடுமையான குற்றம், கடுமையான தண்டனைக்குரிய குற்றம். அவருடைய வேலைக்கே, அதாவது கடுமையான வேலைக்கே வேட்டு வைக்கக்கூடிய ஒரு குற்றம் ஊழல் என்பது. ஆகவே இது ஊழல் அல்ல, அவர்களுக்கு கூலி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
சரி.
அர்ஜுனன், பேரவைத் தலைவர், விடுதலை சிறுத்தைகள், அறிஞர் அம்பேத்கர் போக்குவரத்து தொழிலாளர் விடுதலை மையம்.
தஞ்சை மேற்கு மாவட்ட நாற்பத்தி நான்காவது பொதுக்குழு கூட்டம் கண்டியூர் அருகே உள்ள தனியார் திருமண அரங்கில் தஞ்சை மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட பொருளாளர் விடுதலை வேந்தன், விவசாய பாதுகாப்பு சங்க மாவட்ட அமைப்பாளர் தமிழ் வளவன், கல்வி பொருளாதார விழிப்புணர்வு மாவட்ட அமைப்பாளர் திராவிட நாத்திகன், தஞ்சை நாடாளுமன்ற தொகுதி துணை செயலாளர் கிள்ளி வளவன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் இந்தியாவின் தலைமை நீதிபதி மீது செருப்பை வீசிய சனாதன சங்கியை கைது செய்யவும், தேசிய பாதுகாப்பு சட்டம் மற்றும் குண்டர் சட்டத்தில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யவும், எழுச்சி தமிழரின் காரை வழிமறைத்த ராஜீவ்காந்தியை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
இந்த நிகழ்வில் ஒன்றிய செயலாளர்கள் முருகானந்தம், தென்னவன், ஸ்டீபன், பசுபதி, வளவன், சத்யராஜ், துரை, புர்கானுதீன், அழக அம்பிகாபதி, இனியவன், ஆனந்த் பாபு, நகர செயலாளர்கள் ஜெயம், கார்த்திக், ஷேக் ஹுசைன், மகளிரணி பொறுப்பாளர்கள் மலர்கொடி ஜீவா, முத்துலட்சுமி, பரமேஸ்வரி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இந்த கூட்டத்தில் இந்தியாவின் தலைமை நீதிபதி ஐயா பி ஆர் கவாய் மீது செருப்பு வீசிய சனாதன சங்கி ராகேஷ் கிஷோர் மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்திலும் குண்டர் தடுப்புச் சட்டத்திலும் அவனை கைது செய்ய வேண்டும், அவனை சிறைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியும், தலைவர் எழுச்சி தமிழர் முனைவர் தொல்காப்பியன் thirumavalavan மீது அவர் காரை மறித்து வம்படி செய்த சனாதன சங்கி பாஜகவின் சங் பரிவார் கும்பலின் திட்டத்தை செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற அந்த ஆர் எஸ் எஸ் கைகூலி ராஜீவ்காந்தி மீது குண்டர் தடுப்புச் சட்டத்திலும் எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்டத்திலும் அவனை கைது செய்து சிறைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியும், பாபநாச ஒன்றியம் உம்பளாப்படி ஊராட்சியில் தலித் மக்கள் ஊரில் புகுந்து ஊரையே நாசம் செய்து வீட்டை அடித்து நொறுக்கி, இருசக்கர வாகனங்களை அடித்து நொறுக்கி, பெண்களை அடித்து இளைஞர்களை தாக்கி கொடுமை செய்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட சாதி வெறியர்களை உடனடியாக எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் வழக்கு பதிவு செய்து உடனடியாக அவர்களை சிறைப்படுத்த வேண்டும், குண்டர் தடுப்புச் சட்டத்தையும் அவர்கள் மீது போட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி வருகின்ற முப்பத்தி ஒன்னாம் தேதி கபிஸ்தலம் கடைவீதியில் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் வன்னியரசன் வன்னியரசு அவர்களும், திருச்சி, பெரம்பலூர், கரூர் மண்டல செயலாளர் அண்ணன் கிட்டு அவர்களும், வழக்கறிஞர் அண்ணன் விவேகானந்தன் அவர்களும், திரு அரியலூர் மாவட்ட செயலாளர் அன்பு தம்பி அங்கனூர் சுபா அவர்களும் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்திருக்கிறார்கள். மிகப்பெரிய கபிஸ்தலம் காவல் நிலையம் இன்னும் குற்றவாளிகளை பெரும்பான்மையான குற்றவாளிகளை கைது செய்யாமல் மெத்தனை போக்கை காட்டி வருகிறது. கபிஸ்தலம் காவல் நிலையத்துடைய மெத்தனை போக்கை கண்டித்தும், பாபநாசம் பகுதியில் தொடர்ந்து தலித் மக்களுக்கு எதிராக நடைபெற்று வரும் சாதி வெறியர்களின் போக்கை கண்டித்தும், மேட்டுத்தெருவில் பூந்து அப்பாவி தலித் மக்களை கொடூரமாக தாக்கிய அந்த வெறியர்களை கண்டித்தும் முப்பத்தி ஒன்னாம் தேதி மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்துவது என்று இந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.